வணக்கம் பாலமுருகன். ஒரே கல்லுல 2-3 மாங்காய் அடிக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட வித்தைய இந்த பார்ப்பன அடிமை சைமன் செபஸ்டி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில வசூலுக்கு வசூலும் ஆச்சு, அதே மாதிரி தமிழ் இனத்தை காட்டி கொடுத்து மறுபடியும் ஒரு நூற்றாண்டுக்கு பின்னாடி கொண்டுட்டு போகக்கூடிய வேலையும் செஞ்ச மாதிரி இருக்கும். அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றம் அப்படிங்கிற ஒரு RSS உடைய மிக கொடூரமான விஷயத்துக்கு இவன் கமர்ஷியலா நார்மலைசஸ் பண்ணக்கூடிய ஒரு கேடுகெட்ட வேலைக்கு திரள் நிதி கேட்டு வீடியோ போட்டிருக்கான்.
தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் 2/8/2025. நேரம் சரியாக 4 மணிக்கு. இடம் பங்களாமேடு, தேனி மாவட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கோடி கைகள் கூடி போராடி வெல்வோம். நாம் தமிழர்.
பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றம் அப்படின்னு சொல்லி பட்டியல் இன மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்துகிட்டு என்னமோ சும்மா போற போக்குல தூக்கி கொடுத்த மாதிரியும், இந்த இடஒதுக்கீட்டின் காரணமாகத்தான் இங்கே அனைவரும் ஜாதியாக பிளவுபட்டிருக்கிறார்கள் என்கிற RSS உடைய அந்த தொடர்வாதத்தை இன்னைக்கு தமிழ் நவீனத்துவம், தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த எச்ச பொறுக்கி சைமன் இப்ப லேட்டஸ்டா இந்த விஷயத்த கையில எடுத்திருக்கான். இதுக்கு முன்னாடி RSS உடைய அடிப்பொடிகளாக இருக்கக்கூடிய அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கக்கூடிய உதிரி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து எங்களை பட்டியல் இடத்துல இருந்து வெளியில தள்ளிருங்க, அதன் அடிப்படையில நாங்க வந்துகிட்டு இங்க ஜாதி இல்லாம நாங்க சமூக ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு சம அளவுக்கு நாங்க வந்துருவோம் அப்படின்னு சொன்னவனே அமித்ஷா என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கோரிக்கைகளை நாங்க எடுத்துக்கொண்டு உங்களுக்கான பட்டியல், உங்களுக்கான இடஒதுக்கீடு வந்து நாங்க ரத்து பண்ணிடுறோம் சொல்லும் போது அரும்பாடு பட்டு நாம் இந்த சமூகத்தில் எதன் அடிப்படையில நாம இழிவுபடுத்தப்பட்டோமோ அந்த இழிவின் இடஒதுக்கீடு அடிப்படையில நம்ம பெற்று வந்திருக்கக்கூடிய விஷயத்துல வேட்டு வைக்கக்கூடிய வேலையை தெளிவாக செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த RSSக்கு அடியாளா என்னைக்கு இந்த சைமன் செபஸ்டி போனானோ இன்னைக்கு வெளிப்படையா எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சுட்டான். நாமும் வெளிப்படையா நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. இதன் அடிப்படையில மக்கள் எல்லாருமே சேர்ந்து இவனுக்கு திரள்நிதி கொடுத்து, திரள்நிதி கொடுப்பதும் இல்லாம தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு இடஒதுக்கீடை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இவன் வீடியோ போட்டிருக்கானா, இவனுக்கு எவ்வளவு பெரிய RSS அடிமை புத்தி இருக்கும். எதை பத்தியுமே கவலை இல்லை, எனக்கு காசு கொடுத்தா போதும், ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் வித்து விடுவேன் அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறான்னா இவன் காசுக்காக என்ன வேலை தான் செய்வதற்கு கூச்சப்பட மாட்டான் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம இருக்கோம். ஒரு நூற்றாண்டு காலமாக எவ்வளவுக்கு எவ்வளவு பார்ப்பனியத்தால் நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம், எந்த அளவுக்கு மோசமாக நாம் கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருந்தோம், சமூகத்துல நல்லபடியா வாழக்கூடிய உரிமை மறுக்கப்பட்டிருந்தோம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மனிதர்களாகவே வாழ்வதற்குரிய ஒரு யோக்கியதை தன்மையவே கடந்த 1000 2000 ஆண்டுகளாக இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நீதி கட்சி போன்ற அரும்பாடுபட்டு நமது மூத்தோர்கள் எல்லாமே சேர்ந்து இடஒதுக்கீடு ஒரு தத்துவத்தை நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு கொண்டுட்டு வந்து கொடுத்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு தேர்தல் ஜனநாயகத்துக்குள்ளேயே உள்ள போகாத ஒரு மாபெரும் மேதை தந்தை பெரியாருடைய போராட்டத்துக்கு இணங்க இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1951 முதல் முறையா இடஒதுக்கீடுக்காக திருத்தப்பட்டது. அதன் அடிப்படையில இன்னைக்கு கல்வியிலும் சமூகத்திலும் மிகப்பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பை நம்ம மக்கள் பெற்றிருக்காங்கன்னா அந்த இடஒதுக்கீடு தான். ஒரு பொருளை தொலைத்த இடத்தில் தேடுவது என்பதுதான் புத்திசாலித்தனம். எந்த ஜாதியை வைத்து எங்களை இழிவுபடுத்தினாயோ அந்த ஜாதிக்கான வகுப்பு வாரி உரிமைத்துவத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்தாக வேண்டும் சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ்ல மிகப்பெரிய போர்க்கொடியை தூக்கும் போது இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி RSS எப்படி தனியா பாரதிய ஜனதா இருந்துச்சோ அதே போல அந்த காலகட்டத்தில் கூடிய காங்கிரஸுக்குள்ள அத்தனை பார்ப்பன பெருச்சாளி கும்பல்களும் உள்ள இருக்கவும் இவருடைய அந்த பெரியாருடைய கோரிக்கைகளை எப்போதுமே அவனுக்கு வந்துகிட்டு ஏற்கவே இல்லை. அதனால தான் பெரியார் வந்துகிட்டு காங்கிரஸ் ஒழிக, காந்தி ஒழிக, காங்கிரஸை ஒழிக்காமல் விடமாட்டேன்னு சொல்லி சூளுரை எடுத்து செங்கல்பட்டுல இருந்து வெளியில வந்து இன்றைக்கு வரைக்கும் பொன் விழாவை கொண்டாட வைத்தார் தந்தை பெரியார். தமிழகத்தின் வரலாறு என்பது இடஒதுக்கீடுக்கு எதிராக எவன் இங்கே வந்து நின்றாலும் சமர் புரியும் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தோழமை இயக்கங்கள் என்பது நீண்ட நெடிய வரலாறு. இந்த மாதிரி அல்லு சில்லறைகளுக்கு பாத்தீங்கல்ல, இந்த மாதிரி புறம்போக்கு அல்லு சில்லறைகளை விட்டு அவ்வப்போது ஆழம் பார்க்கக்கூடிய வேலையை RSS தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. காரணம், 69% இடஒதுக்கீடு என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல 31வது சி சட்டத்துல 9வது அட்டவணையில பாதுகாக்கப்பட்டு 31வது சி சட்டத்துல அதுக்குள்ள நீதிமன்றங்களே தலையிட முடியாது என்கிற நிலையில மிகவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எதையாவது கொண்டுட்டு வந்து அதற்குள்ள உள் சரடு விட்டு அதை வந்துட்டு நீதிமன்றங்கள் தலையிட வைத்து அதன் மூலமாக இந்த ஸ்பெஷல் ஆக்டை அடியோடு ஒழித்து நாசம் செய்ய வேண்டும் என்கிற RSS உடைய திட்டத்துக்கு இந்த கேடுகெட்ட பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த பொறுக்கி கும்பல் தொடர்ச்சியாக குரல் கொடுப்பதும், இங்கே நமக்கு தெரியாமல் பூம்பும் மாடு மாதிரி தலையாட்டி கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் இன வெளியேற்றம் என்பது சமூக விடுதலை நினைக்கக்கூடிய முட்டாள்தனமான கருத்துக்களுக்கு பாத்தீங்களா, இது வந்துட்டு தனக்குத்தானே குழியை தோண்டி பறித்துக் கொள்கிறக்கூடிய கேடுகெட்ட வேலை என்பது புரியாத இந்த மக்களுக்கு நாம் தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு சம்பந்தமான மிகப்பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை நமக்குள்ள இருக்கு. இதன் அடிப்படையில இவன் இந்த கைக்கூலி தொடர்ச்சியாக நேரடியாகவே நாங்கள் தமிழ் இனத்தை காட்டிக் கொடுப்பதற்கே வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் இதுவரைக்கும் இவன் சொல்லாத, நேற்றுக்கு வரைக்கும் MC ராஜா எங்களுக்கு வழிகாட்டுதல், எங்களுக்கு வந்துகிட்டு அண்ணல் அம்பேத்கர் வழிகாட்டுதல், ரெட்டமலை தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் தாத்தா வழிகாட்டுதல்னா இவர்கள் அனைவரும் சேர்ந்து பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற வேண்டும் சொன்னாங்களா? அண்ணல் அம்பேத்கர் சொன்னாரா? தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் சொன்னாரா? இவன் மட்டும் வந்துகிட்டு பட்டியல் இனத்திலிருந்து வெளியேறுன்னு சொன்னா அப்ப அதுக்கு முன்னாடி இவன் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் எவ்வளவுக்கு எவ்வளவு எச்சத்தனமானது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியார் என்கிற வார்த்தையிலிருந்து நேற்றுக்கு வரைக்கும் தந்தை பெரியார் என்று அந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டிருந்தவன் இப்போது ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற லெவலுக்கு இவன் வந்திருக்கிறான்னா இவனுடைய வம்மம், RSS வம்மம் எந்த அளவுக்கு தலைக்கு மேலே கொழுப்பேறி போயிருக்கின்றது என்பதுடைய வெளிப்பாடு தான் இப்ப ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற லெவலுக்கு இவன் வந்திருக்கிறான்னா கேட்டா அவங்க பதில் சொல்லுவாங்க, அவர் பேர் ராமசாமி நாயக்கர் தானே அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. நமக்கு எதை பத்தியுமே கவலை இல்லை. நீ இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு தந்தை பெரியாரை பற்றி நீங்கள் அவதூறுகளை அள்ளி வீசுகிறீர்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கான தேவைகளும் வேலைகளும் இன்னும் நிறைய இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் இங்கே நாங்கள் தந்தை பெரியாரின் பணிகளை சுணக்கமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை எப்போதெல்லாம் உருவாகின்றதோ உங்களைப் போல பொறுக்கிகளும் காளிகளும் கூலிகளும் பெரியாரை அவதூறு பரப்பதன் மூலமாக எங்களுக்கு வீறு கொண்டு எழுந்து உங்களை வந்துட்டு என்ன பண்றது, அடி அடி என்று அடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். அதனால் கூலிகளே, இன்னும் என்ன வேண்டுமானாலும் நீங்கள் பேசுங்கள், சரிங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இன்னும் தமிழனுக்கு எதிராக, தமிழ் திராவிடத்துக்கு எதிராக, தமிழ் மக்களின் சுயமரியாதைக்கு எதிராக எல்லாம் என்ன வேணாலும் பேசுங்க, பேசணும்னு தோணுதோ எல்லாத்தையும் பேசு. அப்போதெல்லாம் நாங்கள் இங்க அமர்ந்துட்டு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக உனது திரைகளை கிழித்து தொங்க விடுவதற்கான வாய்ப்பும் எங்களுக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில இந்த சைமன் செபஸ்டி மேலும் மேலும் நிறைய விஷயங்களை இவன் பாஷையில சொல்ற மாதிரி பார்த்தா ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற வார்த்தைகளை இன்னும் நிறைய எடுத்துக்கிட்டு வா. அப்பதான் நாங்களும் நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு வர முடியும்.